The Final Call.
Our heart must be always constant on the on the aspect of heaven, so that we don't lose conscious.
Okay.
Every Sunday at nine p m Indian Standard Time.
மறைவில் மின்னும் நட்சத்திரம்.
இதனால நம்ம பார்க்குறோம்ல, நிறைய தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள், நிறைய சபை தலைவர்கள், சபை மெய்ப்பர்கள் மறைந்திருந்து நிறைய காரியங்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அவங்க அறிமுகம் இல்லாதவர்களா இருப்பாங்க. குறிப்பா கடைசி காலை எழுப்புவதற்கும் தேவ திட்டத்திற்கும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நல்ல வைராக்கியத்தோடு செய்து கொண்டிருக்கிற தேவ ஊழியர்களை வெளியே கொண்டு வருவதற்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு வேதம் அறிவோம்.
நன்மை செய்வது, நற்காரியங்களை செய்வது, நற்கிரிகளை செய்வது, எல்லாத்துக்குமே தேவனுடைய வல்லமை தேவை.
ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு.
என்ன தம்பி இடிஞ்சு போய் கப்பல் கவிழ்ந்தது போல உட்கார்ந்திருக்கீங்க, என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனையா உங்களுக்கு என்று சிலர் கேட்பார்கள். இதிலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் கப்பல் கவிழ்ந்துவிடும். சிலருக்கு வேலை ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கப்பல் கவிழ்ந்தது போல உட்கார்ந்திருப்பார்கள். வாலிபர்கள் இன்ஸ்டாவில் தாங்கள் போட்ட போஸ்ட்டுக்கு லைக் வரவில்லை என்றால் போதும், கப்பல் கவிழ்ந்தது போல இருப்பார்கள். சில இல்லத்தரசிகள் தாங்கள் செய்த சமையல் சரியாக வரவில்லை என்று கப்பல் கவிழ்ந்தது போல இருப்பார்கள். நம்முடைய குழந்தைகள் டீச்சர் அதிகமாக ஹோம்ஒர்க் கொடுத்து விட்டால் போதும், இதே ரியாக்ஷன் தான். சரி போகட்டும். நாம் இப்பொழுது உண்மையான கப்பலை பற்றி பேசுவோம். பொதுவாக பாருங்கள், கப்பல் அவ்வளவு எளிதில் கவிழ்ந்து விடாது. அது பல வருடங்கள் ஆனாலும் தண்ணீரில் மிதந்து கொண்டேதான் இருக்கும். நாம் ஒரு சின்ன டம்ளரை தண்ணீர் குடிக்கும் பானையில் போட்டாலே அது மிதப்பதில்லை. இவ்வளவு பெரிய கப்பல் தண்ணீருக்குள் எப்படி மூழ்காமல் மிதக்கிறது? எப்படி இது சாத்தியம் என்று பலர் நினைக்கலாம். நூற்றுக்கணக்கான, ஏன் ஆயிரக்கணக்கான டன் எடையுள்ள கப்பல் தண்ணீருக்குள் மூழ்காமல் இருக்க வேண்டும் என்றால் அந்த கப்பல் எப்படி வடிவமைக்கப்பட வேண்டும், அதில் என்ன விதமான நுட்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஞ்ஞானம் சம்பந்தமான உண்மைகள் என்ன, இது தொடர்பாக வேதத்தில் ஏதேனும் தகவல்கள் உள்ளனவா என்பதை பற்றியெல்லாம் பேசலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். முதலாவது வேதத்தின் கண்ணோட்டத்தை பார்க்கலாம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார்.
நோவாவை பார்த்து கர்த்தர் ஆதியாகமம் ஆறு பதினான்கு பதினைந்து பதினாறில், நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமுமாக கீழ் பூசு. நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் அதன் உயரம் முப்பது முழமுமாய் இருக்க வேண்டும். நீ பேழைக்கு ஒரு ஜன்னலை உண்டு பண்ணி மேல்தட்டுக்கு ஒரு முழ தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்திலே வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும். ஏன் நோவா அவர்களுக்கு இந்த நீளமும் அகலமும் உயரமும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று கேள்வி வரலாம். ஒருவேளை அது ஏன் முன்னூறுக்கு பதிலாக நானூறு முழ நீளமாக இருக்கக்கூடாது? ஏன் ஐம்பதற்கு பதிலாக நூறு முழ அகலமாக இருக்கக்கூடாது? இதில் விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. எனவே நாம் விஞ்ஞானம் சம்பந்தமாக சில விஷயங்களை பார்த்துவிட்டு மீண்டும் வசனத்திற்கு வருவோம். தண்ணீரில் சிறிய அளவு குண்டூசி விழுந்தாலே மூழ்கி விடும்போது இரும்பு மற்றும் பல உலோகங்களால் செய்யப்பட்ட இவ்வளவு பெரிய கப்பல் எப்படி கடலில் மிதக்கிறது என்ற கேள்விக்கு விடை இதோ. பயான்சி. பயான்சி என்பது தண்ணீரில் அல்லது திரவத்தில் ஒரு பொருள் வைக்கப்படும் போது அதற்கேற்ப உருவாகும் ஒரு மேல் தள்ளும் சக்தியாகும். இந்த விதியை பண்டைய கிரேக்க விஞ்ஞானி ஆர்கிமெடிஸ் கண்டுபிடித்தார். அதனால் ஆர்கிமெடிஸ் பிரின்சிபிள் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கப்பல் தண்ணீரில் வைக்கப்படும் போது அது தண்ணீரில் தன்னை மிதக்க வைக்கும் அளவிற்கு தண்ணீரை இடம்பெயர்க்கும். அந்த தண்ணீரின் எடை கப்பல் மீது ஒரு மேல் தள்ளும் சக்தியாக, அதாவது அப்வர்ட் ஃபோர்ஸாக செயல்படுகிறது. இந்த சக்தியே கப்பலை மிதக்கச் செய்கிறது. ஒரு கப்பல் பெரியதாக இருந்தாலும் அதன் முழு எடையை விட அதிகமான தண்ணீரை இடம்பெயர்க்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கப்பல் இரும்பு எனினும் அது உள்ளே வெறுமையான கட்டமைப்புடன் இருப்பதால் அதன் ஆவரேஜ் டென்சிட்டி தண்ணீரை காட்டிலும் குறைவாக இருக்கும். உதாரணமாக, ஒரு இரும்பு கம்பியை நீரில் வைப்பீர்கள் என்றால் அது மூழ்கும். அதே இரும்பு கம்பியை கப்பல் போல அகலமாகவும் வெறுமையாகவும் வடிவமைத்தால் அது மிதக்கும். அப்படியானால் ஒரு பொருள் தண்ணீரில் மிதப்பதற்கு டென்சிட்டி என்பது மிக முக்கியமானதாகும். எனவே இந்த டென்சிட்டியை வேறு ஒரு உதாரணத்தோடு விளக்குகிறேன் பாருங்கள். இஸ்ரேல் தேசத்திற்கும் ஜோர்டானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் பரப்பு டெட் சீ என்று அழைக்கப்படுகிறது. டெட் சீ என்று நாம் அழைத்தால் கூட அது கடல் அல்ல, அது மிகப்பெரிய ஏரியாகும். இதில் கடல் நீரை விட உப்பு சுமார் பத்து மடங்கு அதிகமாக இருக்கும்.
அதாவது ஒரு லிட்டர் கடல் நீரில் சுமார் முப்பத்தைந்து கிராம் உப்பு கிடைக்கும். அதுவே ஒரு லிட்டர் டெட் சீல் நீரில் சுமார் முன்னூற்றி நாற்பத்தைந்து கிராம் உப்பு கிடைக்கும் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அளவுக்கு அதிகமான உப்பு டெட் சீயில் இருப்பதால் தான் மீன், நண்டு போன்ற நீர்வாழ் உயிரினங்களோ தாவரங்களோ அதில் வாழ முடியவில்லை. அதனால் தான் டெட் சீ என்று அழைக்கிறார்கள். இதில் உப்பின் அடர்த்தி அதிகமாக இருப்பதால் தான் மனிதனால் இந்த கடலில் மிதக்க முடிகிறது. நீரில் மூழ்கிவிடுவோம் என்ற பயமின்றி நீச்சல் தெரியாமலே மிதந்து கொண்டே புக் படிக்கலாம், விளையாடலாம். அப்படியானால் நீரின் அடர்த்தியை விட நீரின் மேல் இருக்கும் மனிதன் அல்லது கப்பலின் அடர்த்தி குறைவாக இருக்குமேயானால் மிதக்க முடியும் என்பது நன்றாக புரிகிறது. நோவாவின் பேழையை பற்றிய ஆராய்ச்சிகளை இப்பொழுது பார்க்கலாம். நோவாவின் பேழையை பற்றிய ஆராய்ச்சிகள் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்டது என்று சொல்லலாம். பதினாறு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரை நடந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபட்ட ஐரோப்பிய வல்லுநர்கள் பேழையின் நீள அகல விகிதம் ஆறு இஸ்டு ஒன்று என்ற கணக்கு உலக தரத்தில் மிக சிறந்த நிலைத்தன்மை அளிக்கக்கூடியது என்று கவனித்தனர். இந்த இடத்தில் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் என்று கூறப்பட்டுள்ளது. இங்கு கர்த்தர் கூறும் முன்னூறு முழ நீளத்தை ஐம்பது முழ விகிதத்தில் பாருங்கள், என்ன நடக்கிறது என்று பார்த்து விட்டீர்களா? அதாவது முன்னூறு is to ஐம்பது என்பது ஆறு is to ஒன்று என்று வருகிறதா? இதைத்தான் அந்த விஞ்ஞானிகளும் கூறுகிறார்கள். ஆறு is to ஒன்று என்ற விகிதத்தில் கட்டப்படும் கப்பல் உலகத்தரம் வாய்ந்தது என்று. இதைத்தான் கர்த்தர் நோவாவிடம் சொல்லியிருக்கிறார். என்ன ஆச்சரியம் பாருங்கள். இது மட்டுமல்ல, இதற்கு பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு டாக்டர் சியோன் ஓன் ஹான் என்பவர் தலைமை வகித்த Korea Research Institute of Ships and Ocean Engineering என்ற நிறுவனம் பேழையின் வடிவமைப்பை அறிவியல் முறையில் ஆய்வு செய்தது. பன்னிரண்டு வகை கப்பல்கள் வடிவங்களை ஒப்பிட்டனர். இதில் ஒன்று நோவாவின் பேழை வடிவமாகும். இந்த ஆராய்ச்சி பல்வேறு கோணங்களில் நடைபெற்றது. குறிப்பாக கப்பலின் நிலைத்தன்மை, தாங்கக்கூடிய சக்தி, அலைகளை எதிர்க்கும் திறன் என பல விஷயங்கள். இதன் முடிவுகள் என்ன தெரியுமா? நோவாவின் பேழை வடிவம்தான் நிலைத்தன்மையுடையது. முப்பது மீட்டர் உயரமுள்ள அலைகளையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டது மற்றும் மிதப்பதற்கும் உகந்த வடிவமைப்பு கொண்டது என்று கண்டறிந்தார்கள். அப்படியானால் ஆண்டவராகிய கர்த்தரின் மனதில் வடிவமைக்கப்பட்ட பேழையானது நோவா அவர்களால் கட்டப்பட்டு நோவாவின் குடும்பத்திற்காகவும் சகலவிதமான மாம்சமான ஜீவன்களுக்காகவும் ஜாதி ஜாதியான பறவைகளுக்காகவும் மிருகங்களுக்காகவும் ஊரும் பிராணிகளுக்காகவும் முறையே அறைகள் கட்டப்பட்டது மட்டுமின்றி உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக நடைபெற்ற சம்பவமான மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களெல்லாம் பிளந்து வானத்தின் மதகுகளும் திறவுண்டு நாற்பது நாட்கள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்து ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போதும் கர்த்தரால் வடிவமைக்கப்பட்ட பேழை எந்தவித சேதமுமின்றி உறுதியாக நின்றது என்பதை யாரும் மறுக்க முடியாது. வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.